நமது VYN Videos YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ மதுரைக்கு ரொம்ப பக்கத்தில் கொடிக்குளம் கண்மாய். இந்த அழகான காட்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலூர்லேருந்து மதுரை நோக்கி நம்ம ஃபோர்வே ரோட்டில் என்ஹெச்சில் வந்தீங்கன்னா கத்தப்பட்டிக்கு பக்கத்தில் டோல்கேட், அதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரத்துலேயே லெஃப்ட் சைடில் இந்த கம்மாயை பார்க்கலாம். இந்த கண்மா முழுவதுமே தர்பை புல், ஒயிட் கலரில் அந்த பூ மாதிரி இருக்குது பாருங்கள், அது தர்பை புல் தான். இது ஃபுல்லாக கவர் ஆகி ஒரு ஸ்னோ மவுண்டைன் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. காஷ்மீரில் போய் அந்த பனியால் சூழ்ந்த ஒரு மலையை பார்க்கும்போது என்ன ஒரு ஃபீலிங் கிடைக்குமோ அதுக்கு நிகரான ஃபீலிங் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற அழகான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு உடனே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.